அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து அலுமினோ வெப்ப ஒடுக்க முறை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு உலோக ஆக்சைடை ஒடுக்கிறதுக்கு ஒரு உலோகத்தையே ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்த போகிறோம். அதாவது உலோகத்தை பயன்படுத்தி ஒடுக்குதல். அதுக்கான சிறந்த எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலுமினோ வெப்ப ஒடுக்க முறை. இந்த முறையில் யாரை ஒடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cr2O3 ஒடுக்க போகிறோம். இது ஒரு ஆக்சைடு இல்லையா? இதை யாரை பயன்படுத்தி ஒடுக்க போகிறோம்னா அலுமினியம் அப்படிங்கிற உலோகத்தை பயன்படுத்தி ஒடுக்க போகிறோம். அப்போ ஒடுக்கும் காரணியாக அலுமினிய தூளை எடுத்துக்க போகிறோம். இந்த செயல்முறையில் எரியூட்டு கலவைன்னு ஒரு கலவையை பயன்படுத்த போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியமும் பேரியம் பெராக்சைடும் கலந்த கலவை. ஏன் இந்த எரியூட்டு கலவையை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த கலவை எதுக்குன்னா எரியூட்டும் செயல்முறையை துவக்குவதற்காக இந்த கலவையை பயன்படுத்துகிறோம். அதனால தான் இந்த கலவைக்கு எரியூட்டு கலவைன்னு பேர். நம்ம புத்தகத்தில் இந்த செயல்முறைக்கான படத்தை கொடுக்கல, ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த படத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வெளியில் ஒரு கலன் இருக்குது, இது ஃபுல்லாக மணல் இருக்குது. உள்ள ஒரு தீக்களிமண்ணால் செய்யப்பட்ட புடக்குகை அல்லது புடக்கலன். இப்போ இதில் தான் நம்ம Cr2O3ஐயும் அலுமினிய தூளையும் கலந்து இந்த புடக்கலனில் தான் எடுத்துக்கிறோம். சரியா? இங்கே இருக்குது. இப்போ இது மேலே நம்ம எரியூட்டு கலவைன்னு சொன்னோம்ல, மெக்னீசியம் பேரியம் பராக்சைடு, இந்த கலவையை மேலே வச்சிடுறோம். கொஞ்சோண்டு தான் வச்சுருக்கோம் பாருங்கள். இது மேலே இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே இப்படி நீட்டிகிட்டு இருக்குல்ல, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன். என்ன ரிப்பன்னா மெக்னீசியம் ரிப்பன். இப்போ மெக்னீசியம் ரிப்பனை நம்ம பற்ற வச்சோம்னா அது நேராக எரிஞ்சிக்கிட்டே போயிட்டு இந்த எரியூட்டு கலவையில் வரும். எரியூட்டு கலவை அது நல்லா தீப்பிடிச்சு எரியும். ஏன்னா மெக்னீசியமும் பேரியம் பெராக்சைடும் கலந்துருக்கு. இப்போ இது எரியறப்ப நிறைய வெப்பத்தை ஆற்றலை உருவாக்கும். இது கம்பல்சரி இங்கே வேணும். ஏன்னா இந்த Cr2O3யும் அலுமினியமும் கலந்து வச்சுருக்கோம்ல, இவங்க ரெண்டு பேரும் வினை புரியறதுக்கு அதிக அளவு வெப்ப ஆற்றல் தேவைப்படுது. இந்நேரம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் நம்ம மெக்னீசியம் பேரியம் பெராக்சைடு எரியூட்டு கலவையை மேலே வச்சுருக்கோன்னு. இது எரிஞ்ச உடனே இது நிறைய வெப்பத்தை உருவாக்கும். அந்த வெப்பத்தில் இந்த வினை நிகழும். புரியுதா?
பேரியம் பெராக்சைடு பாருங்கள், BaO2 plus magnesium, இது ரெண்டும் வினை புரியுது. பேரியம் ஆக்சைடும் மெக்னீசியம் ஆக்சைடும் அங்கே உருவாகுது. ஆனால் இந்த வினையோட முக்கியத்துவம் என்ன? இந்த வினையில் நிறைய வெப்பம் வெளியிடப்படுது. வெப்பநிலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2400 டிகிரி சி. வினை என்தால்பி பார்த்திங்கன்னா 852 kilo joule per mole. Cr2O3யும் Alலும் வினை புரியறதுக்கு தேவையான வெப்பநிலையும் என்தால்பியும் இந்த வினை மூலமாக கிடைச்சதுனால இவங்க ரெண்டு பேரும் வினை புரிவாங்க. எப்படி பாருங்கள், Cr2O3 plus Al, Cr2O3 ALலால் ஒடுக்கமடையும். அப்போ AlCr இருந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ Al2O3 கிடைக்கும், Cr தனியாக கிடைச்சிடும். இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இங்கே ரெண்டு இஎல் இருக்கு, ஏஎல் இருக்குது. ஸோ இங்கே ரெண்டு போட்டுடுறேன். இங்கே ரெண்டு சிஆர் இருக்குது, இங்கே ரெண்டு போட்டுடுறேன். மற்றபடி ஆக்சிஜன் பேலன்ஸ்டாக ஆயிடுச்சு. ஸோ இதுதான் உலோகத்தை பயன்படுத்தி ஒரு உலோக ஆக்சைடை ஒடுக்குதல். இந்த முறையை அலுமினோ வெப்ப ஒடுக்க முறைன்னு சொல்கிறோம். ஒரு உலோக ஆக்சைடு வேறு உலோகங்களால் ஒடுக்கப்படுறதுக்கு இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் தான் இது. முதல் சமன்பாட்டை பாருங்கள். B2O3 Na கூட ட்ரீட் பண்ணுறப்ப போரான் ஒடுக்கமடையுது, Na2O கிடைக்குது. அதே மாதிரி ருபீடியம் ஆக்சைடு மெக்னீசியமால் ஒடுக்கமடையுது. அப்படியே நம்ம எந்த உலோகத்தை சேர்க்குறோமோ அந்த உலோகம் உலோக ஆக்சைடாக மாறிடுது. ஆக்சைடாக இருந்த உலோக ஆக்சைடு உலோகமாக ஒடுக்கமடையுது. அவ்வளோதான், ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணிடணும். இந்த சோடியம், மெக்னீசியம், கால்சியம் இதெல்லாம் அதிக வினைத்திறன் உடைய உலோகங்கள். ஸோ அலுமினோ வெப்ப ஒடுக்க முறையும் உலோகத்தை பயன்படுத்தி ஒடுக்குதலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.